Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக சன் நெக்ஸ்ட்ல ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் ராம்போ. இது ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஒரு பக்கம் தனக்கு மேல யாருமே இருக்கக்கூடாது, தான் தான் நம்பர் ஒன்னா இருக்கணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணக்கூடிய வில்லனான ரஞ்சித் சஞ்சீவ், அவரு ஒரு பாக்ஸர். அப்புறம் திருச்சியில ஒரு பெரிய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்டுக்கு சேர்மேன் மாதிரி இருக்காரு. இன்னொரு பக்கம் தனக்கு கீழே இருக்கவங்க எல்லாத்தையும் மதிக்கணும், அவங்களெல்லாம் பாசமா பார்த்துக்கணும், தன்னை நம்பி வரவங்களை பாதுகாப்பா காப்பாற்றணும் அப்படிங்கிற மென்டாலிட்டியில இருக்க ஹீரோவான அருள்நிதி, அவர் ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர். அவரு தனக்கு கீழே இருநூறு அனாதை குழந்தைகளை வச்சுக்கிட்டு மதுரையில ஒரு அனாத ஆசிரமத்தை நடத்திட்டு இருக்காரு. இப்படி இருக்க சூழ்நிலையில வில்லன் மேல ஒரு கேஸ் கோர்ட்ல நடந்துட்டு இருக்கு. அந்த கேஸ்ல முக்கிய சாட்சியான தானியா ரவிச்சந்திரனை எப்படியாவது கொல்லணும்னு சொல்லிட்டு வில்லன் நிறைய ரவுடிங்கள் கிட்ட அவங்களோட போட்டோ கொடுத்து பெரிய லெவல் பணத்தை தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிறைய ரவுடிஸை அரேஞ்ச் பண்றாரு. வில்லன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஹீரோயின் மதுரையில இருக்க ஹீரோ கிட்ட ஹெல்ப் கேட்க போறாங்க. இதுக்கப்புறம் படத்துல நடக்கிற சம்பவங்கள் தான் ராம்போ. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ஹீரோவான அருள்நிதி அவரோட படங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படங்கள்லையும் ஸ்டோரி செலெக்ஷன் வித்தியாசமா இருக்கும். அந்த விஷயம் எனக்கு அருள்நிதி கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். பட் இந்த படத்தை டைரக்டர் முத்தையா எப்படி அவர்கிட்ட சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி தெரியல. மேபி நீங்க பாக்ஸர் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சரி இது வரைக்கும் நம்ம பாக்ஸரா பண்ணல, இந்த படத்துல பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாரா என்னன்னு தெரியல. பட் இதுக்கப்புறம் அருள்நிதி அவரு ரொம்ப உஷாரா இருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இந்த படத்தோட டைரக்டரான முத்தையா அவரோட படங்களை எடுத்துக்கிட்டேன்னா அவரோட படங்கள் ஆகா ஓகோன்னு இல்லாட்டியும் ஓகே ஓகே அப்படிங்கிற லெவல்லையாவது இருக்கும். பட் இந்த படத்துல அவரு புதுசா ஒரு டைரக்டர் படம் பண்ணா எந்த லெவல்ல எடுப்பாங்களோ அந்த லெவல்ல ரொம்ப சுமாரா எடுத்து வச்சிருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் அருள்நிதி அவரோட கேரியர்லையும் சரி, டைரக்டர் முத்தையா அவரோட கேரியர்லையும் சரி மறக்கப்பட வேண்டிய படம், ரொம்பவே சுமாரான படம். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்காங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.